இந்த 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 தொல்லியல் தொல்லியல் சம்பந்தமான விடயம் எங்களுடைய காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் அமைச்சர்களும் விடயத்தை சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன் கடந்த கடந்த காலத்தில் காலத்தில் நடைபெற்ற ஒரு அனுபவத்தை இடங்களை அடையாளம் காணுகின்ற என்ற விடயத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன அதாவது அங்கு உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன பன்னிரண்டு சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன பிரதேச செயலகங்கள் இருக்கின்றன இந்த உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற போது அந்த காணிகள் அவர்களுடைய மேற்பார்வை ஆளுகையில் இருக்கின்றன அந்த நேரத்தில் திடீரென்று இந்த தொல்லியல் இடங்களுக்குரிய அந்த பதாகைகள் இடப்படுகின்ற போது அங்கு ஒரு சிரமமான முருகல் நிலை ஒன்று ஏற்படுகின்றது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டக்களப்பில் இருந்து திருவோணமலை மட்டக்களப்பு அம்பாறை வடக்கு பிளம் என்று சொல்லி நாங்கள் இங்கிருந்து கொண்டிருக்கின்றோம் இந்த விடயங்கள் கடந்த காலத்திலும் அங்கு ஒரு மிகவும் மோசமான அடாவடித்தனமான செயல் செயலில் ஈடுபடுகின்ற ஒரு மதகுரு இருக்கின்றார் மிகவும் கெட்ட வார்த்தைகளை பேசுவார் இனமுறுகல்களை ஏற்படுத்துவார் நுகைகொடையில் ஒரு ஒரு எதிர்கட்சியினர் கூட்டம் நடக்கின்ற காலத்தில் அங்கு இந்த தொல்லியலிடங்களுக்கான இந்த அடையாளப்படுத்துகின்ற செயல்பாடுகள் நடக்கின்றன எங்களுடைய ஜனாதிபதி நேற்றைய தினமும் மூன்று நாள் தினம் அழைத்து இலங்கையர் தினத்தை ஒரு சகல இனத்தவர்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் அனுஷ்டிக்க அதனை கொண்டாட வேண்டும் நாங்கள் ஐக்கியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே வேளை இப்போது மட்டக்களப்பில் நடைபெற்றிருக்கின்ற விடயம் அங்கிருக்கின்ற உள்ளூராட்சி சபை அதிகாரம் பெற்ற மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநகர முதல்வர்கள் இருக்கின்றார்கள் பிரதேச சபை தலைவர்கள் உப தலைவர்கள் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் அந்த இடங்களில் எவருக்கும் தெரியாமல் அந்த தொல்லியல் இடங்களுக்கான அந்த அடையாளப்படுத்தல்கள் நடைபெற்றிருக்கின்றது இதால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக அறிகின்றேன் நான் பத்திரிகையை பார்த்தபோது தெரிந்தது அதில் சில இடங்கள் பிடுங்கப்பட்டிருப்பதாக கூட நான் அறிகின்றேன் தயவு செய்து நாங்கள் சட்டத்தை மீறி நடப்பதற்கு விருப்பமில்லை சட்டத்தின்படி நடப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம் ஆனால் ஒரு இன நல்லிணக்கத்தை குழப்பக்கூடிய விதல் கடந்த காலத்தில் எங்களுக்கு கடந்த ஆட்சியில் பல அனுபவங்கள் இருக்கின்றன அதாவது ஆர்ப்பாட்டங்கள் வழக்கு போலீஸ் நடவடிக்கை என்றெல்லாம் பல குழப்பகரமான நிலைமைகள் காணப்பட்டன ஆகவே இப்படியான குழப்பகரமான நிலைமைகள் ஒரு இனவாதமற்ற மதவாதமற்ற அல்லது மொழிவாதமற்ற ஒரு சூழலுக்கு பொருந்தாமல் இருக்கும் தயவு செய்து இந்த நடவடிக்கையை நீங்கள் செய்திருக்கலாம் அந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அல்லது உள்ளூராட்சி சபையின் தலைவர்களை அழைத்து இந்த விடயங்களை சொல்லிவிட்டு செய்தனர் கடந்த காலத்தில் சில சந்தேகமான முரண்பாடான செயல்பாடுகள் நடந்திருக்கின்றது மிகுந்துலையில் இருக்கின்ற மதகுரு சொல்லியிருக்கின்றார் அந்த குறுந்தூர் மலை பகுதியில் அவர் சொல்லியிருக்கின்றார் பௌத்த குரு சொல்லியிருக்கின்றார் குறுந்தூர் மலை பகுதியில் பௌத்த இடிபாடுகள் உள்ள அந்த சின்னங்களை கொண்டு அந்த இடத்தில் போட்டுவிட்டு அந்த இடத்தில் பௌத்த சின்னங்கள் இருந்திருக்கின்றது என்று சொல்வதாக நாங்கள் சொல்லவில்லை அந்த குரு சொல்லுகின்றார் ஆகவே இப்போது எங்களுடைய மக்கள் மத்தியில் சந்தேகங்கள் இருக்கின்றன அதே போல நான் உங்களிடம் சொன்னேன் இந்த ஆணைக்குழு அந்த தொல்லியல் ஆணைக்குழு அமைக்கின்ற போதும் ஒரே மதத்தவரை சார்ந்தவர்களை செய்தால் பிரச்சனைகள் உருவாகும் மக்களுக்கு சந்தேகம் ஏற்படும் ஆனால் நீங்கள் பேரை தமிழ் பேசுகின்ற உறுப்பினர்களை நினைத்திருப்பதாக அறிகின்றேன் நல்ல விடயம் இருந்தாலும் வந்து அந்த இடத்தில் கூட்டங்களை ஆகவே கூட்டங்களை கூட்டி அந்த மக்களுக்கு ஒரு அந்த உறுப்பினர்களுக்கு விளக்கத்தை கொடுத்து நாங்களும் அறியத்தக்கதாக இந்த விடயத்தை செய்திருக்கலாம் இப்போது பார்க்க போனால் பாகரை பிரதேசம் அதாவது கோரலை பற்றி வடக்கு கோரலை பற்றி அதே போல மண்முனை தென்மேற்கு மண்முனை மேற்கு இப்படி கோரீவு பற்று போன்ற பல இடங்களில் இந்த தொல்லியல் இடங்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பதாகைகள் நடப்பட்டிருக்கின்றன இதனால் குழப்பமடைந்தவர்கள் என்ன என்றால் யாரோ அதனை பிடுங்கி இருப்பதாகவும் அறிகின்றோம் இப்போது நீங்கள் சட்ட நடவடிக்கை போலீஸ் நடவடிக்கை நீதிமன்ற நடவடிக்கை வழக்கு என்று போகின்ற போது இப்போது எங்களுடைய ஜனாதிபதி சொல்லுகின்றார் நாங்கள் ஒரு இலங்கையர் தினத்தை மிக எல்லோரும் ஐக்கியமாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகின்றார் அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்கள் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் கடந்த காலத்தில் மயிலத்தமிடு மாதமனை போன்ற இடங்களில் இந்த மேச்சத்தறை பிரச்சனையில் நாங்கள் அந்த முறைகேடான செயல்பாடுகளை நாங்கள் முனைந்து நின்று தடுக்க முற்பட்ட போது எங்களுக்கு எதிராக வழக்குகள் போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதேச சபை உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பேர் நாங்கள் வழக்கில் ஒன்றரை வருடமாக அலைந்து கொண்டிருந்தோம் பின்னர் நீதிமன்றம் எங்கள் மீது குற்றமில்லை என்று எங்களை தள்ளுபடி செய்திருந்தது ஆகவே மீண்டும் தயவு செய்து நாங்கள் இன நல்லிணக்கத்தோடு ஐக்கியமாக எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொண்டு உங்களோடு கைகோர்த்து பயணிப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம் ஆகவே தயவு செய்து இந்த விடயங்களை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் மற்றவர்களும் அறியத்தக்கதாக இந்த விடயங்களை ஒரு இணக்கமான செயல்பாட்டில் செய்கின்ற போது முரண்பாடுகள் ஏற்படாமல் நாங்கள் இந்த விடயங்களை கையாள முடியும் சில வேளைகளில் இந்த தொல்லியல் இடங்கள் என்ற உடனே நினைக்கின்றார்கள் அந்த பிரதேசங்களில் தொல்லியல் என்று சொல்லுகின்ற போது பௌத்த கலாசாரத்தோடு இருக்கலாம் இந்து கலாச்சாரத்தோடு சம்பந்தப்பட்டது இருக்கலாம் இஸ்லாமிய கலாச்சாரம் கிறிஸ்தவ கலாச்சாரத்தோடு சம்பந்தப்பட்ட தொல்லியல் என்று சொன்னவுடன் அந்த இடங்களில் பௌத்தேரத்திற்குரிய இடங்கள் தான் இருக்கின்றது அம்பிட்டியர் சுமனரத்னதீரன் என்பவர் மிகவும் அடாவடித்தனமாக செயல்படுகின்றார் அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் உங்களுடைய வீடியோ காட்சிகளை பார்க்க கூடியதாக இருக்கும் அவர் பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தைகளை பாதிக்கின்றார் இன நல்ல குழப்புகின்றார் ஆகவே பல போலீசாரை தாக்கியிருக்கிறார் பெண் போலீசாரை தாக்கியிருக்கின்றார் இவ்வாறு அரச உத்தியோகத்தர்களை அலுவலகத்துக்கு சென்று தாக்க சென்றிருக்கின்றார் ஆகவே இப்படியான இவர்கள் இந்த தொல்லியல் சார்ந்த விடயங்களில் தலையிடுகின்ற போது இன நல்லிணக்கம் குழப்பப்படும் ஆகவே தயவு செய்து பொறுப்பு வாய்ந்த அந்த அமைச்சர்கள் எங்களுடைய பௌத்த கலாச்சார அமைச்சர்களையும் நானும் பாராளுமன்ற உறுப்பினரும் உணவுச்சாலையில் இருக்கின்ற போது சென்று இந்த விடயத்தை முறையிட்டோம் அந்த விடயத்தை அவர் சாதகமாக பரிசீலிப்பேன் அதனை சாதகமாக அணுகுவேன் என்று குறிப்பிட்டார் நாங்கள் நம்பி இருக்கின்றோம் இப்போது பிரச்சனை வந்திருக்கின்றது இல்லாமல் இணக்கப்பாட்டில் செயற்பட்டு உங்களுடைய கருமங்களை செய்கின்ற போது அறிவித்து செய்யுதால் எல்லோருக்கும் என்னென்னால் உள்ளூராட்சி சபைகளுக்கும் இவற்றை கருத்தில் கொண்டு செய்யுமாறு உங்களை மிகவும் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி ලක්්චනයේය සහොක්කඩි ෝලි පදේශසිත් සිදධවෙලතියන්නේ පුරාවිද්‍යා ඉස්ථාන ලක්ුණු කරන දැනිින්පුරු නෙබේ ඉවත් කරල තියෙන්නේ ප්‍රාධී සබව මැදියත් වෙලා ඉවත් කරලතියන්නේ පුරාවිද්‍ය භූමියට යන දිසානතිය පෙන්න්නන නැත මාර්ග පෙන්න්නන දැන්නිින්පපුරු ඇත්තවසෙම ප්‍රදීශය සම්ර් මිතු යන ව ික සද තු මාලගේ සබාතතුන් ටයම් ගටලුව යන ත සාකච කරල ප්‍රාවි්‍යාක සාකච්ච කරේ ප්‍ර්න සදා ගන්න තිබුණා. නමුත් මේ විදියට රජයවිසින් ඉ්‍යානුකූලව පුරාවිද දෙපාර්මෙන්න්තුව විසින්ඒ දිසානතිය පෙන්න්නන පොරු තම යවත් කලතිය පොරුහයක් ගවත් කලතිය. ම තු පළ ග ප හැ ධරන කර හිඳ බතුමට ාධන කරන වා ගේ තියන ගැටල සාකච්ච ර්ග විි දාගන්න වශ යි. නැතුව හිල්ල ඒ ැන්ම් පපුරු යොත් කරලා ඒ රංගේලද . පාද සබව තුල තැම්පත් කිරීමින් හෝ ස්ාන තැප ඉවත් කිරීම මහරහා වෙන පනිවිඩයක්ක් සමාජයට යනවා මොකද ප්‍රාදීශ සභාව සතුවනව ඉඩම්බල අයියේ තියෙෙනඒ ඉඩම්බල අයිතිය පිළිබඳ ගැටලූකුත් නෙවේ. මේක ඒ පුරාවිද්‍යා භූමියට යන මාර්ගය. දිසාාව පෙන්නන පුවරුවක්කක. එක නීති්‍යානු කොල තම පුරාවි්‍යධ්‍ය පර්මින්තුව ඒ සවිකරල තියන්නේ උම් පුාද්‍ය දෙ පාර්මෙන්න්තුව සිහවැනි බෝඩ්ඩ. ඇම් නාමපුරුව එක සේ විචි පහක් සවි කරලාකේ පහල දහ සවිකරලා තවසන් කලකිවවා. තේෙම ඒවයි ඉවත්රන්න කිසිු නීත්‍යයනකුල හැියවක් නෑැකිසිමෙනෙකුට. ඒක ඒ සම්බන්ධය තම නීතිමේ පියවරගන්න කටයුතු කල තියනෙ කත් අධිකරන තන්ද අදේ ය ඔබ තුමා කිවවා ගැපී ඕන ලව සූදානම් සාකච්්‍යා කරන මේවාගේ ගැටලු විසඳන්න මේවා තවත් පර්ෂන් ඔොට ජාතිවාද අවස්සලලා ආගම්වාදය අවස්සල කටයුතු කරන්න පිකිස්සේත්ම ඉඩකඩක්නෑ ඉඩ කඩත් දෙන්න. ුන් ඔ ශ්‍රීනේෂන් මැත්තුමාවා ජරිපැත් කරපු ගැටලුවව සංවේධී කාරණයක් අපි දන්නවා මන්නනාරවලත් යාල්පා නම්බලත් මේ විදිහටම ලකුණු කරලා තිබෙනවා පුරාවිද්‍යා ස්ථාන ඒවා අපේ රටේ උරුමේ කොටසක් මමන පම ප්‍රාදේ සබා සභාපතුනාන මම හිතන්නේ මේ වගේ සයිත්හෝ මෙමතරගෙනක ටෝර්ෙසම්මලටත්වෙන් කරලා යනිසිරිවර දිගෙන ගන්න පෙන් කරලා මෙ ප්‍රෝජනයක් ගන්න හිතන එක. කොමුණත් අද දවසදී ඔබුතුමාලට අවශ්‍යනං අප උත්සා කරනවා ගරු බුද්ධ සාසන සංස්කෘති කමතුත් ආන්දිජ පාලෑමතුමාත් ඇැඳදිසින් අවස්ථාවකද ආවශ්‍යනන් ප සාකච්චා ලෑස් ලදෙන පුළුවන් තවමත්ක විසිඳිච නැති ගැටල තියෙනවනං විෂනන් බොහොමිස්සූති